ஏய்! வாங்குவே நீ பார்த்துக்க. No thanks. Thank you. Thank you சொல்லக்கூடாதா? சாரி. ஜெயஸ்ரீ லடிக்கி மும்பை கா தான் ஹை. ஆமாம், மும்பை கா தான் ஹை. மும்பையில் தான் இருக்காங்களாம். ஈ டக்கு டக்கு கருமே லகா. அப்பா அப்பா லகா. நீ முத்தம்மா முத்தம் சிந்து கண்ணு நித்த போல் நித்தம் நீ வந்து தத்தத்தார தத்தாரர தரிரரிரரிரரிரரிரர. சக்தி வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆளே பார்க்க முடியல, வெரி பிஸி. மா, அந்த மண்ணு, சாரி, மருந்து எடுத்துட்டு வாமா, டிராப்ஸை. மா, இந்த மாதிரி ஜிஞ்சர் கண்ணு ஒரு கண்ணு தான் திறந்துருக்கு, ஒரு கண்ணு ஃபுல்லாக மூடி இருக்கு. மருந்தா டிராப்ஸ் எடுத்துட்டு வா. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒத்த கண்ணில் பார்க்குது. சக்தி சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? எப்படி இருக்கீங்க? அதை சொல்லுங்கள் முதல்ல. How is work? வேலையெல்லாம் எப்படி போகுது? மீனா சிஸ்டர் நலமா? பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆகுதா? நீங்கள் தான் வரல என் லைவுக்கு. இப்போ ரொம்ப நாள் ஆன மாதிரி தான் இருக்கும். என்னவளே அடி என்னவளே, இந்த இதயத்தை தொலைத்து விட்டேன். ஆளையே காணோம், எங்க போச்சு ஜிஞ்சர்? எந்த இடம் அது தொலைந்த இடம்? நான் இன்னும் சாப்பிடல, மாட்டுக்கு தீவனம் வச்சுட்டு இருக்கேன்.
ஆலுபட்டோஸ்.
ஜிஞ்சர் எங்க பாரு. ஜிஞ்சர் கிச்சன் போயிடுச்சு.
வந்து எடுத்துட்டு வரேன்.
இங்க வா ஜிஞ்சர், இங்க வா.
இஞ்சி அப்படிதான் கிச்சன்ல தான் இருக்கும்.
ஏய், கிச்சன்ல இருக்க இஞ்சி, இங்க வா.
எங்க அம்மா வந்தாச்சு.
வா, இங்க வா, மருந்து விட்டுக்கோ, இங்க வா. ஏய், நீ போனை தள்ளாதடா, ஏன்டா இப்படி பண்ற? இருக்கு பையன் மவனே, வாடா. வாமா. எதுக்கு இப்ப கூடையில ஏறுற? எப்படி ஏறி நின்னு பாக்கு. கீழே உளுந்துற போறடா. ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்குதுமா. அடுத்து இது ஏறுது. ம், ஓப்பன் ஆயிடுச்சு கண்ணு. என்ன பண்ணுச்சு போயின்னு தெரியலையே. சரி, இப்போ வேண்டாம் மருந்து அப்புறம்.
தங்கம்மா சாப்பிட்டாச்சா? யாவரும் சுகமானே சுகமானோ? You know Thiru Sumathi அம்மா மகள் டாக்டர். ஓ, திரு பிரிண்டர்ஸா? My God, தங்கம்மான்னும் போது தான் தெரியுது. ம், welcome. என்ன பண்ணுறீங்க? அந்த ஐடி எங்க? Thiru printers, where is your ID? இது ஒரு சப்போர்ட் ஐடியா? அது சேனலில். ஓகே, welcome. மாறு வேடத்தில் வந்தாலும் நான் கண்டுபிடித்து விடுவேன். உள்ள விழுந்துட்டு
லேடி பாக்ஸ் எங்க அது?
இந்த அங்கேயே வச்சிரு. மீனாட்சி சிஸ்டர், ஆடி முதல் நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீட்டில்?
இன்னைக்கு ரிசல்ட் அதுதான் ஸ்பெஷல்.
இன்னைக்கு ஆடிக்கிட்டே சமைப்பேன், அவ்வளோதான். என்னது என்னது?
10 மணி 11 மணிக்கு தெரிஞ்சிருமா என்ன?
10 மணி ஆகுமா?
10 11 மணி. Monica Bellucci.
இரு. Meenakshi sister, bye bye, please come. Okay okay, I come.
Okay, bye.
I come your channel.
I'll come to your channel.
I come to your channel.
I'll I'll
Hindi Wala. Hindi Wala. Jai Shri sister வடிவா.
சரி. ஆஃபீஸ் போகணும்.
கோ.
Go cook.
It's மா உலம் வச்சுருக்கேன். ஸ்டவ்வெல்லாம் இப்போ தான் தொடச்சேன்.
ஹவுஸ்.
சிங்க் ரொம்ப போய் கிடக்கு. மீனாட்சி மீனாட்சி மீனாட்சி. மீனம்மா மீனம்மா மீன் வாங்க போலாமா? பீச்சுக்கு தான் போலாமா? சக்தி, ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது சக்தி. ஆடி மாசம்னா என்ன, ஆடிக்கிட்டே சமைப்பேன், அவ்வளோதான்.